இப்ப எப்படி இருக்கு மனோஜ்? ம்.
ஒரு
இல்ல, ஒரு உன்னால என்கிட்ட பேசாம இருக்க முடியாதுன்னு எனக்கு.
ரவி, நார்மலா சொல்ற? நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு சொல்றேன், தப்பா ஏதாவது நடந்துட்டோமான்னு யோசிக்கலாம் மாட்டியா?
நீ ஏதோ கேட்கணும். இப்ப யார் உன்னை ஹராஸ் பண்ண வந்தா?
இருப்பியா?
எனக்கு புரியுது நீ என்ன சொல்ல வரன்னு. செக்கணும், அதைத்தானே நான் சொன்னேன்.
சோ ஒருத்தன் என் ஹஸ்பண்டோட ஹெல்ப்போ இல்ல இன்னொரு ஆம்பளைஸ் பண்ண முடியாதா? A girl should always be a girl. Is this what you say?
நீ டாபிக்க மாத்துற. Of course you can defend yourself. ரெஸ்டாரண்டோட ரெபுடேஷனை தான் பாதிக்கும்.
அவனுங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நான் நினைச்சேன். ஒரு பொண்ணுக்கு ஏதாவது டேஞ்சர்னா எவனோ ஒரு ஆம் தப்பா தெரிஞ்சது.
ஏன் என்கிட்ட நீ சொல்லிருக்கலாமே, நான் அங்கதானே இருந்தேன்.
வேலை மேல பயம் ஏன் உன்னால என்ன?
நான் அப்படி சொல்லல. பெருசா பிரச்சனையாகாம சால்வ் பொறுப்பு கிடையாது.
இங்க பாரு, நான் காரம் போட்டது அவனை பனிஷ் பண்ணது என் பதிலா நீ அவனுங்களை ரெண்டு அறை கொடுத்திருந்தனா எனக்கு உன் மேல மரியாதை வந்திருக்கும்.
எந்த பிரச்சனையுமே நாம சும்மா சண்டை போடுறதால முடிய போறதில்ல. அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணணும்னு தான் பார்க்கணும். அதைத்தான் நான் பண்ணேன்.
இல்ல Ravi, I am totally disappointed in you. After all உனக்கு மந்த்லி salary கொடுக்கற அந்த நீத்துக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க.
அது அப்படி இல்ல ஸ்ருதி,
இப்ப அந்த நீத்து இல்லனா உனக்கு வேற எங்கேயுமே ஜாபே
நினைக்கிறேன். பணத்துக்காக தான் நான் பேசுறேன்னு நினைக்கிறேன். பாக்கல, அத உனக்கு புரிஞ்சுக்க தெரியல. நீ பண்ணது தப்புதான். என் பக்கத்துல தான் இருக்கா.
ஆமா ஸ்ருதி சும்மா
ஆ சொல்லுங்க நீத்து.
ஸ்பீக்கர்ல போடு.
சொல்லுங்க நீத்து.
சாரி ஸ்ருதி, நினைக்கிறேன்.
எது?
அந்த டைம்ல நான் ஒரு ஹோட்டல் ஓனரா பேசிட்டேன். அப்புறம் தான் அதான் நீங்க பண்ணிருக்கீங்க. எனக்கு அதை விட்டுட்டு ஒரு கேபிட்டலிசம் மென்டாலிட்டியில ஒரு I'm very sorry Shruti.
It's okay Neethu,
அப்பவும் நான் அப்படி பிஹேவ் பண்ண மாட்டேன்.
நான் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்கல.
Thank you Shruti.
ஏய் sorry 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 sorry. இனிமே நான் உனக்கு எதுவுமே சொல்ல. சாரி ஸ்ருதி, நம்ம ஒர்க் பண்ற இடத்துல பிரச்சனை எல்லாம் வச்சுக்க வேண்டாம் ஸ்ருதி.
எனக்கு புரியுது நீ ஏன் சாரி கேக்குறன்னு.
இல்ல ஸ்ருதி
அப்படிதான் அவங்க சாரி இல்ல, I don't trust you. வர வர அந்த நீத்து.
baby, I'm really sorry.
உனக்காக யோசிக்காம போயிட்டேன். ஒரு செகண்ட். ஏ சாரி ஸ்ருதி, அவன் தலையிலே ஊத்திரு, நான் பாத்துக்கிறேன். சாரி.
இனிமே ஒரு பெல் வைக்க போறேன்.
என்ன பெல்லு?
ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வர விமென்கான பெல் அது. ஆமா, அதுக்கு பேரு கேர்ள்ஸ் சேஃப்டி பெல். ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ற எல்லாரும் அங்க வந்துரணும். எந்த எனக்காக சொல்லாத.
ஏய் நிஜமாதான் சொல்றேன், சத்தியமா. ஏய் ஸ்ருதி, அப்படிலாம் இல்ல, சும்மா அப்படியே ஜாலியா வெளியே போயிட்டு வரலாமேன்னு.
ஏமா லேட் ஆகுன்னு ஏதாவது ஃபோன் பண்ணானா காப்பாத்தணும்னு நீ தெரிஞ்சு வச்சிருக்கிற. நீயாவது அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு லேட் ஆனா நமக்காக வீட்டில் பொண்டாட்டி காத்துட்டு இருப்பாங்கிறதா அந்த நீங்க பயந்துட்டு உட்காந்துருக்க. சரி, அவனுக்கு ஃபோன் போடு.
வேண்டாம் மாமா,
நைட்டு ஃபுல்லா ஓட்டுவான். அவன் எங்க போறான், எப்ப
படுத்து தூங்குங்க.
சரி, கால் பண்ணு, எடுக்கலைன்னா என்ன.
சொல்லு.
இருங்க இருங்க. மாமா உங்களை கேட்டாரு. ஏங்க போட்டு எடுத்துட்டு வர சொன்னாங்க.
நான் கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் உங்களுக்கு உடம்பு சரி?
தான் இருக்கு.
ஏதாவது தேவைன்னா என்ன கேட்டிருக்கலாம்ல.
கேட்டா மட்டும் என்ன?
ஏய், காலையில எதுக்கு அவ கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கா? யாருக்கு இதெல்லாம் பண்ற?
மனோஜுக்கு தான் ஆண்டி.
மனோஜுக்கா?
அதுக்கு இல்ல ஆண்டி, அவர் நைட்டு தூங்கும் போது நான் அவர் நெத்தியில தொட்டு
என்னது ஃபீவரா? இப்ப அவன் காய்ச்சல்ல தான் இருக்கானா?
ஒத்தடமும் கொடுத்தேன்.
இதெல்லாம் உன்னையா ரெடி பண்ண சொன்னது? நீ என்ன டாக்டர் தானே?
நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க.
தூங்கிட்டு தானே இருந்தேன். ஒரே இந்த மாதிரி பணிவிடை எல்லாம் பண்ணி அவன் மனசை ஏமாத்தலான்னு பாக்கு.
என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க? நான் மனோஜ்க்காக தான் இது எல்லாமே.
நீ அவனுக்கு ஏய், போய் காஃபிய போடு.
செய்வாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் அதை தானே வாங்கிட்டு இருக்கேன். பார்த்து சந்தோஷப்படுறவ இல்லைங்க. என் நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பார்வதி ஆண்டி கிட்ட பேசி புரியுது. ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
நைட்ல இருந்து ஒரே ஃபீவர்மா. சரியா
என்ன கூப்பிடுவ? எதையாவது நினைச்சு பயந்தா கூப்பிடுவ. ஜுரம் வந்தா என்ன கூப்பிட.
என்னால கண்ணையே திறக்க முடியலமா, அந்த அளவுக்கு ஃபீவர். அப்புறம் மதமா நான் தூங்கினேன்.
ஏதாவது வெயில்ல ஜில்லுன்னு சாப்பிட்டியா?
அதாம்மா யோசிச்சு பார்த்தேன், பேசாம இருந்தனால வந்திருக்குமோ?
ஏண்டா யார்கிட்டயாவது பேசாம இருந்தா உடனே ஜுரம் வருமாடா? வந்துருமா? என்னத்தடா பெரிய டிகிரி
பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அதுவே மனசு ஒரு மாதிரியே பண்ண. இல்லம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
கட்டி வச்சிட்டேன். அதுதான்டா என் மனச கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கல்ல. ஆனா நீ அவளோட புருஷன், அவளை நீ எப்படி பயத்து ஏமாத்திருக்காளடா?
பரவாயில்ல விடுங்கம்மா.
சர்டிபிகேட் குடுக்கறியா? எத்தனை போயிடா, எண்ணி பார்த்தா தலையே
இப்போதான். ஆனா அவ தான் இப்போ
போயிடுச்சா? இதெல்லாம் ஒரு பெரிய பணமா? கோடீஸ்வரியா, அவங்க அப்பா என்னமோ பல்ட்டி பணக்காரன்னு சொன்னா இப்பதான் அவ எதுவும் இல்லாதவள ஆயிட்டால. கடைசி வரைக்கும் கிழிச்சா.
வச்சு கொடுப்பா.
அவ என்னதான் சம்பாதிச்ச, நான் எந்த உயரத்துல வச்சிருந்தேன். என்ன எல்லார் முன்னாடியும் அசி இருக்கு தெரியுமா? பெரிய பணக்காரின்னு ஆடினியடி. இப்ப பா, இதெல்லாம் யாராலடா? மன்னிக்கவும் மாட்டேன்.
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
கேளு, பக்கத்துல இருந்து நான் பாத்துக்கிறேன். அவகிட்ட நீ பேசாத.
ஏ முத்து, இங்க வா.
நீங்க தான் குடிச்சா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, குடிச்சிருப்பான்.
காப்பியை குடி. நீ சொல்லு. சொல்லியிருக்கிறனால பகல்ல ஓட்டுனா பத்தாதா?
இல்லப்பா, அப்படிலாம் ஓட்டுவேன்னு சொன்னா அப்புறம் நைட்டு ஓட்டுறதுக்கு நான் வேற யாரை தேடுவேன்னு சொல்லி என்ன கட் சொல்லிட்டேன்பா.
போட வேண்டியதானே?
நைட்டு சவாரி இருக்கு, வர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
வாரி இருக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு.
இது பார் முத்து, நீ என்ன சின்ன பையனா?
இங்க வந்து இவ முகத்தை பாக்கறதுக்கு.